நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். ஜூலை 3ஆம் தேதி திமுக மாணவர் அணி சார்பாக நீட்டை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. அன்றைய தினமே நடிகர் விஜய் அவர்கள் மாணவர்கள் மத்தியில உரையாற்றும் போது நீட்டுனால தமிழக மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும், neet விலக்கு மசோதா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த neet விலக்கு மசோதாவை நான் ஆதரிக்கின்றேன், ஒன்றிய அரசு நீட்டை விலக்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் அவர் பயன்படுத்துறாரு. இதனால கொதிப்படைஞ்ச சங்கிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நடிகர் விஜயை கடித்து குதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நடிகர் விஜய் மீது வேற யாரும் விமர்சனம் வைக்க மாட்டாங்களா? இப்ப திமுக காரங்க விமர்சனம் வைக்க மாட்டாங்களா? ஏன் நான் விமர்சனம் வைக்க மாட்டேனா? அதிமுக காரங்க விமர்சனம் வைக்க மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க விமர்சனம் வைக்க மாட்டாங்களா? எல்லாருமே விமர்சனம் வைப்பாங்க. அரசியல்னு வந்துட்டா எல்லாருமே விமர்சனம் வைப்பாங்க. ஆனா இந்த சங்கிகளுடைய விமர்சனம் மிக மோசமானது, மனித குலத்துக்கே எதிரானது. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயுடைய மத ரீதியாக, விஜயை வந்து மத ரீதியாக தாக்கி விமர்சனம் வெளியிடுறாங்க. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதே மாதிரி அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் neet தேர்வால தமிழக மாணவர்கள், அதுவும் அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் வெளியிடுறாங்க. அது என்ன புள்ளி விவரம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. neet தேர்வு வர்றதுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க +2ல எடுத்த மதிப்பெண் அடிப்படையில கட் ஆஃப் வச்சு மருத்துவக் கல்லூரியில ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ அதனுடைய கட்டமைப்பை நீங்க பார்க்கும்போது தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகள் இருக்கு. சென்னையில ஒரு மாணவர் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர் இருக்கும். அதே மாதிரி ராமநாதபுரத்திலேயோ சிவகங்கையிலேயோ திருநெல்வேலியிலேயோ இருக்கக்கூடிய மாணவர்களும் அரசு பள்ளியில படித்தால் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே கோச்சிங் தான். 98% இவங்க, அதாவது சென்னையில படிக்கக்கூடிய மாணவரும் அதே தான் படிப்பாரு, இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் அதே தான் படிப்பாங்க. கோச்சிங்ல சின்ன வித்தியாசம் இருக்கும். ஆனா அதை இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா neet எக்ஸாம் வந்ததுக்கு பிறகு இப்ப சென்னையில ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல கோச்சிங் கிளாஸ்ல போய் சேர்றாங்க. பல லட்சங்களை, அதாவது 4 லட்சம் 5 லட்சம்னு ஃபீஸ் கட்டி தங்கி அங்கே படிக்கக்கூடிய மாணவனுக்கும், நாமக்கல்ல ஒரு குறிப்பிட்ட பிரைவேட் இன்ஸ்டியூட்ல என்ன லட்சக்கணக்கில் கொட்டி அங்கே படிக்கிற மாணவருக்கும், டெல்லி, மும்பை இந்த மாதிரியான சிட்டிகள்ல கோச்சிங் சென்டர்ல படிக்கக்கூடிய மாணவருக்கும், தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில குக்கிராமத்துல அரசு பள்ளியில படிக்கிற மாணவருக்கும் ஒரே மாதிரியான கோச்சிங் கிடைக்குமான்னு கேட்டா ஒரே மாதிரியான கோச்சிங் கிடைக்காது. லட்சங்களை கொட்டி பிரைவேட் இன்ஸ்டியூட்ல படிக்கக்கூடிய மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி இங்கே சாதாரண ஒரு குக்கிராமத்துல படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு அந்த கோச்சிங் கிடைக்காது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் போய் எக்ஸாம், neet எக்ஸாம் எழுதுனா யாரு லட்சங்களை கொட்டி வருஷ கணக்குல அந்த பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல படிச்சு கோச்சிங் பண்ணானோ அவன் ஈஸியா வந்து இந்த NEET எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவான். அப்ப கிராமங்கள்ல படித்த மாணவர்களுக்கு வந்து அந்த மாநில பாடத்திட்டத்துல படித்த மாணவர்களால வந்து எளிதா வந்து NEET எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாது. இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சமூக நீதி அடிப்படையில ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா இது வந்து NEET எக்ஸாம் வந்து தேவையில்லை, இது ஒரு சமூக அநீதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே வந்து எதிர்க்கிறோம். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உடனே இந்த தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் இந்த பாத்தீங்களா அரசு பள்ளியில படித்த மாணவர் NEET எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லயும் வந்து கடுமையா போடுவாங்க. இதை தூக்கி இவங்க என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு ஊரா போய் இந்த இவர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர், இவங்களுடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா NEET எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டாரு, இவர் வந்து பணம் ஏறுற தொழில் பண்றவர், இவருடைய மகன் வந்து NEET எக்ஸாம்ல கிளியர் பண்ணிருச்சு அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதற்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் NEET இல்லாத போது ரொம்ப கஷ்டப்பட்ட மாணவர்கள்லாம் இதுக்கு போனாங்க, மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க. அதையெல்லாம் யாரும் விளம்பரப்படுத்த, ஏன்னா அது சர்வசாதாரணம் நடந்துச்சு. இப்ப அப்படி நடக்கிறது இல்லை. அதனால இப்படி ஒரு அரசு பள்ளியில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு பின்னணியில இருக்கிற ஒரு மாணவர் வந்து NEET எக்ஸாம் மூலமாக மருத்துவக் கல்லூரிக்கு போனா அதை மிகப்பெரிய அளவுல விளம்பரப்படுத்தி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி பாருங்க NEET எக்ஸாம்னால வந்து பாதிப்பு இல்லைன்னு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. NEET எக்ஸாம்னால மாநில பாடத்திட்டத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னு vijay அவர்கள் வந்து பேசினதோட இவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்க, மத ரீதியிலான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. சங்கிகள் வந்து மத ரீதியிலான ஒரு விமர்சனம், அதாவது ஜோசப் vijay பாத்தீங்களா, ஜோசப் விஜயோட உண்மையான முகம் என்ன, ஜோசப் vijay அதாவது அவர் vijay வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்றதுக்காக இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜோசப் vijay அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மாதிரி ரொம்ப அசிங்க அசிங்கமா விஜயோடைய குடும்பத்தை பத்தி, விஜயோடைய பர்சனல் லைஃபை பத்தி அசிங்க அசிங்கமாக வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ட்விட்டர் முழுக்க கமெண்ட் போடுறாங்க. அதாவது நீ என்ன வேணாலும் பேசு, பிரச்சனை இல்லை, vijay எதிர்த்து பேசு, vijay மேல விமர்சனம் வை, நாங்கள் தான் விமர்சனம் வைக்கிறோம், எல்லாரும் விமர்சனம் வை, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா என்ன மத ரீதியா ஜோசப் விஜய்ங்கிற பேரை சொல்லி நீ விமர்சனம் வைக்கிறீங்கன்னா உன்னைய மாதிரி ஆட்கள், அதாவது இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு கீழ்த்தரமா அவர்களால வந்து பேச முடியும். தமிழ்நாட்டு மக்களும் விஜயுடைய ரசிகர்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், இந்த சங்கிகள் வந்து இப்படித்தான் ஒரு மனித குலத்திற்கு எதிராக மதத்தை வைத்து ஒருத்தர் விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதே போல அண்ணாமலை அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இன்னும் பல பாஜகவினுடைய பிரமுகர்கள் எல்லாருமே NEET தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அதிகமா மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபேக்கான தகவலை சொல்றாங்க. உண்மையிலேயே ஒரு சர்வே பண்ணி பாத்தீங்கன்னா 2016ல இருந்து இந்த NEET வந்ததுக்கு பிறகு ஒரு சர்வே, அந்த சர்வேல என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, NEET வருவதற்கு முன்பாக அரசு மேல்நிலை பள்ளியில படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு போறது எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 30. இந்த NEET வந்ததுக்கு பிறகு 2016ல NEET வந்ததுக்கு பிறகு அரசு பள்ளியில மேல்நிலை பள்ளியில படித்த மாணவர் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 5 அப்படின்னு குறைஞ்சிருச்சு. அதே போல மாநில பாடத்திட்டத்துல NEET வருவதற்கு முன்பாக மாநில பாடத்திட்டத்துல படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு போய் சேர்ந்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 3546. NEET வந்ததுக்கு பிறகு மாநில பாடத்திட்டத்துல படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 2314. கிட்டத்தட்ட NEET வந்ததுக்கு பிறகு 1232 பேர் அரசு மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களால இந்த மருத்துவக் கல்லூரிகள்ல சேர முடியல. அதே போல NEET வருவதற்கு முன்பாக CBSE பாடத்திட்டத்துல படித்த மாணவர்கள் இந்த மருத்துவக் கல்லூரியில போய் சேர்ந்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 12. அதே சமயத்தில் NEET வந்ததுக்கு பிறகு CBSE பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த எண்ணிக்கை 1220. எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7000 மருத்துவக் கல்லூரி சீட்டுகள்ல முதல் 10 ரேங்க் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிபிஎஸ்சியில இப்ப NEET வந்ததுக்கு பிறகு சிபிஎஸ்சியில சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை 8. மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தா 2 தான். அது மாதிரி முதல் 100 அப்படின்னு எடுத்தோம்னா சிபிஎஸ்சியில படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 83. மற்ற 17 தான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள் போய் சேர்றாங்க. முதல் 1000 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட 399 பேர். சிபிஎஸ்சியில படித்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 601. இந்த அளவுக்கு NEET தேர்வு வந்ததுக்கு அப்புறம் சிபிஎஸ்சியில படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் அதிகரித்திருக்கு. மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கையும் சதவீதமும் குறைந்திருக்கு அப்படிங்கிறது திட்ட தெளிவாக தெரிய வருது. NEET தேர்வு வர்றதுக்கு முன்னாடி மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள், அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்த எண்ணிக்கை மிக அதிகம். ஆனா இன்னைக்கு அந்த எண்ணிக்கை குறைந்திருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதைத்தான் புள்ளி விவரம் சொல்லுது. இன்னைக்கு சங்கிகளும் சங்கிகளுடைய தலைவர்களும் பேசக்கூடிய பிரச்சாரங்கள் எல்லாமே பொய் பிரச்சாரங்கள். இவங்க வந்து விளம்பரப்படுத்தி இந்த NEETல இன்னைக்கு ஒரு ஏழை மாணவன், அரசு பள்ளியில படித்த மாணவன் NEET எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டான்னா அதை வீடியோ எடுத்து விளம்பரப்படுத்தி NEET நல்லது அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிறாங்க. தொடர்ந்து நீட்டுக்கு எதிரான குரலை தமிழ்நாட்டு மாணவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் முன்னெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் நிச்சயமாக இந்த NEET அப்படிங்கிறத தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்தியாவிலிருந்தே அந்த NEET அப்படிங்கிறத விலக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்னு நம்புவோம். இதுவரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம்.